மும்பை கொலாபா வுட்ஹவுஸ் ரோடு புனித அந்தோணியார் பாய்ஸ் கெபியில் இன்று இந்திய தேசத்தின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. விழா நடைபெற்ற பகுதியில் பிரம்மாண்ட கோலம் வரையப்பட்டு இருந்தது. இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ஜெயக்குமார் என்ற அப்பா மற்றும் அந்தோணியார் பாய்ஸ் ஃபவுண்டேஷன் தலைவர் டேனியல் சாமி ஆகியோர் இணைந்து காலை எட்டு முப்பது மணிக்கு இந்திய தேசத்தின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழா மூவர்ண கொடியை ஏற்றி வைத்தனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காமராஜர் மக்கள் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் செல்லத்துரை, மும்பை மாநில தலைவர் ராஜு சபரிமுத்து, மக்கள் சேவையில் நாங்கள் பொறுப்பாளர் கோபி, மூத்த நிர்வாகி ராமநாதன், அந்தோணியார் பாய்ஸ் ஃபவுண்டேஷன் தலைவர் டேனியல் சாமி, பொறுப்பாளர் ராபர்ட் சாமி, மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், ஒருங்கிணைப்பாளர் ஜான் டேவிட், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, துணை பொருளாளர் ஜூலியஸ், மூத்த நிர்வாகி செயற்குழு உறுப்பினர் டாடா மணி, அவைத்தலைவர் ஜெகதீஷ், கப்பரேட் பொறுப்பாளர் சுருளி என்ற சுப்பிரமணியன், தொழில் அதிபர் ராஜ்குமார், செயற்குழு உறுப்பினர் ஜாய்சன், மூத்த நிர்வாகி பீட்டர் ஜான், காமராஜ், முத்துராமன், ஸ்டாலின், ராகேஷ், ராஜா, ரமேஷ் மற்றும் குழந்தைகள், பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவிற்கு வருகை தந்த அனைத்து சங்கங்களுக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் அந்தோணியார் பாய்ஸ் ஃபவுண்டேஷன் தலைவர் டேனியல் சாமி மற்றும் பொறுப்பாளர் ராபர்ட் சாமி ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். குடியரசு தினத்தன்று இலைமோரியா அறக்கட்டளை சார்பில் நவி மும்பை வாசி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற தொல்காப்பிய திருவிழா நிகழ்ச்சியில் கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் வி பன்னீர்செல்வத்திற்கு சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் சமூக சேவை தளபதி விருது வழங்கி கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது.